அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன். Ravikumar Somu next channel. வழக்கமாக உலக செய்திகள், இன்றும் உலக செய்திகள் தான். இரண்டு பிரதான விஷயங்களை பார்த்துடலாம். ரஷ்யாவில் விக்டரி பரேட் மே ஒன்பது எப்போவுமே ஒரு செலிப்ரேஷன் டேவாக கொண்டாடுவாங்க இல்லையா, இரண்டாம் உலகப் போரோட வெற்றியை. அதில் சீனாவும் வடகொரியாவும் கலந்திருப்பதை அவங்க வெஸ்டர்ன் நாடுகள் எப்படி பார்க்குறாங்க, அதை தொடர்ந்து அமைதி அமைதி ஒப்பந்தங்கள் வந்திருக்கிறதா, உக்ரைன் வேறு ரொம்ப வீர வசனம் விட்டாங்களே, நாங்கள் இடை இடைமறித்து தாக்கல் நடத்துவோம்லாம் சொல்கிறாங்களே, என்ன சம்பவம் நிகழ் நிகழ்ந்தது அங்கே அப்படின்னு அப்படியே லைட்டாக எட்டி பார்த்துட்டு, அங்கேருந்து கொஞ்சம் இஸ்ரேல்கிட்ட எட்டி பார்த்துட்டு, அப்படியே சுற்றி இருக்கிற சம்பவங்களை பார்த்துட்டு இன்னும் கொஞ்சம் முடிக்கலாம். நம்ம நம்ம நேற்றைய தலைப்பு பகுதியில் ஒரு விஷயம் நம்ம வேண்டுகோளாக வைத்திருந்தோம். என்ன வைத்திருந்தோம்? ஐயா தயவுசெய்து அடுத்த போப்பை செலக்ட் பண்ணிவிடுங்க, ஏன்னா அவங்க வெளி உலகத்துக்கு வந்தால் ரொம்ப ஆச்சரியப்படுவார் அப்படி இப்படின்லாம் சொன்னோம். என்னங்க நம்ம வாய் முகூர்த்தம் அப்படியே நடக்குது போல். ரெக்வஸ்ட்டு காலையில் நடக்குதுங்க, நைட்டு பார்த்தா திடீர்னு பதினோரு மணிக்கு த சேட்டு செலக்ட் பண்ணிட்டாங்க. முதல் முறையாக ஒரு அமெரிக்கரை சேர்ந்தவரை வந்து போப்பாக செலக்ட் பண்ணியிருக்கிறாங்க. கார்டினல் ரோபர்ட் புரோவஸ்ட், இவர் யாருன்னா அமெரிக்காவை சேர்ந்தவர். முதல் முறையாக ஒரு போப்பு செலக்ட் பண்ணுறது, அமெரிக்காவை சேர்ந்தவரை செலக்ட் பண்ணுறது இதுதான் முதல் முறை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த தடவை அமெரிக்காவை சேர்ந்தவர் செலக்ட் பண்ணுறது இன்னும் நிறைய நியாய நியாயங்கள் இருக்கலாம். ஏன்னா ட்ரம்ப் அவர்கள் தான் நிறைய ஃபண்டு நிறுத்திட்டார் இல்லையா, அந்த ஃபண்டு நிறுத்தினதுனால இப்போ அவரை செலக்ட் பண்ணி கொஞ்சம் ஃபண்டு கொஞ்சம் வாங்குங்க அப்படின்றதுக்காக செலக்ட் பண்ணிருக்கலாம்னு எனக்குள்ளே தோணுச்சு, வேற ஒன்றும் இல்லை. ஏன்னா நிறைய விஷயங்கள் நம்ம பேச வேண்டியது இருக்கிறது. போயிடலாமா சம்பவ இடத்துக்கு? நேராக நம்ம உக்ரைனில் போயிட்டு களம் இறங்க போகிறோம், கொஞ்சம் தயாராக இருந்துக்கோங்க. ஸோ வீடியோக்குள்ள போகிற மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். நேற்று உக்ரைன் என்ன பண்ணாங்க, ஒரு சில உலக தலைவர்கள் லூலா டா சில்வா அவர்கள் இன்னும் ஒரு சில உலக தலைவர்கள் வரும்போதெல்லாம் ட்ரோன் பறந்து தாக்கல் நடத்துகிற மாதிரியும் ஒரு சில மற்ற பகுதியிலும் தாக்கல் நடத்தினாங்க. நான் என்ன நினச்சேன்னா, ஓர்சனிக் மிசைல்ஸ் மூலிமா பெரிய தாக்குதல் இலக்கு வைக்கிறாங்க அப்படின்னு நினச்சேன் நான். அரசல் புரசலாக தகவல் வருதுங்க அப்படின்ற மாதிரி சொன்னேன் நான். ஆனால் என்னாச்சுன்னா, போல்டோவா ரீஜியனில் இஸ்காண்டர் மிசைல்ஸ் மூலயமா ஒரு மூன்று இடத்துல, அங்கே மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்தமாக உக்ரைனில் மட்டும் ஒரு ஏழு இடத்துல அடித்து துவம்சம் பண்ணியிருக்காங்க ரஷ்யா. இந்த தாக்குதல்லாம் நடத்தி முடித்த உடனே உக்ரைன் ஓடி வந்து சொல்கிறாங்க, இந்த மூணு நாள் சீஸ்பயர் வயலேஷன் வந்து மீறிட்டாங்க, அமைதி ஒப்பந்தம் மீறிட்டாங்க, அவங்க தான் அமைதி ஒப்பந்தம் கேட்டாங்க, ஆனால் இப்போ மீறிட்டாங்கன்னு ரஸ்கா குஸ்கா வீடியோவில் வெளியிடு. ஆனால் பாருங்கள், நம்ம இங்கே இருக்கிற உலகத்தை விட ரொம்ப பெரிய ஆளாக அங்கே இருப்பாங்க போல். ஏன்னா இந்த இந்த செய்தி நம்பி போடுறாங்க பாரு. இதே ஆள் தான் நான் எங்களுக்கெல்லாம் சீஸ்பயர் கிடையாது, நீங்கள் அனௌன்ஸ் பண்ணிட்டா நான் கேட்கணுமான்னு சொல்லிட்டு ரஷ்யாவுக்குள்ள பூந்து உலகத் தலைவர்கள் வரும்போதெல்லாம் தாக்கல் நடத்துகிறாங்க. அப்போல்லாம் வாயை பற்றிக்கிட்டு அமைதியாக இருக்கீங்க. பதில் தாக்குதல் ஒன்று இஸ்காண்டர் மிசைல்ஸ் மூலிமா தாக்கல் நடத்தின உடனே ரஸ்கா கோஸ்கான்னு குதிக்க வேண்டியது, உடனே சீஸ்பயர் வயலேஷனை மீறிட்டாங்க, நாங்கள்லாம் தயாராக இருக்கோம்பா, நாங்கள் தயாராக இருக்கோம், அடுத்து முப்பது நாளைக்கு போடுங்களேன் அப்படின்னு சொல்கிறாங்க. திடீர்னு இந்த மனமாற்றத்துக்கான காரணம் என்ன?
உக்ரைன் வந்து அடுத்த ஒரு முப்பது நாளைக்கு நாங்கள் சீஸ்ஃபயர் வயலேஷன் வந்து தொடர்றோம், அமைதியை ஏற்படுத்துகிறோம், இந்த பூ உலகில் பூ மலர்கின்ற சத்தம் இந்த இரண்டு எல்லை பகுதியிலும் கேட்க வேண்டும் என்று எங்களுக்கு விருப்பமாக இருக்கிறது அப்படின்னு ஜெலன்ஸ்கி சொல்வதற்கான காரணங்கள் என்ன அப்படின்னா, ட்ரம்ப் கிட்ட எக்ஸலத்த அறிக்கை என்ன அப்படின்னா, இங்கே பாரு கண்ணுங்களா, இரண்டு நாடுகளுக்கு சேர்த்தி தான் சொல்கிறேன், முப்பது நாள் அமைதி ஒப்பந்தம் மீறி ரெண்டு பேரும் அதையும் மீறி தாக்கல் நடத்துனீங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் போட்டு தள்ளிடுவேன், தடையை போட்டு தள்ளிடுவேன்னு சொன்னேன். இது வந்து உக்ரைனுக்கு சேர்ந்து பொறுத்தோன்ட்டாங்க. இது ரஷ்யாவுக்கு மட்டும் கிடையாது, same Russia and Ukraine both together, நான் இரண்டு பேர்த்துக்கு சேர்த்தி வரி விதிக்க வேண்டியது இருக்கும், அதனால் வந்து அமைதிக்கான ஒப்பந்தத்தில் ஈடுபடுங்க ஆ அப்படின்னு சொல்லியிருக்கிறார். முதல்ல முப்பது நாள் தாக்குதலை நிறுத்துங்கோ, அதுக்கப்புறம் வாங்கோ அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஜெலன்ஸ்கி வாயை திறந்து ஏதோ ஓன்னு சொல்லியிருக்கிறாரு. பார்க்கலாம் அந்த தரப்பில் இப்போ ரஷ்யா அந்த விக்டரி பரேட்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் என்ன டென்ஷனாக என்ன பண்ண போகிறாங்களோ தெரியல, அது கரெக்டாக தான் இருக்கும். சரி, இன்னொரு விஷயத்தையும் பார்த்தலாம். விக்டரி பரேடுக்கான வீடியோ பதிவுங்க. மேக்ஸிமம் இன்டர்நெட் எல்லாமே பிளாக் பண்ணிட்டாங்க, எல்லாமே ஜிபிஎஸ் ஃபுல்லாக அந்த ஏரியா ஃபுல்லாக ஜாம் பண்ணிட்டாங்க. ஏன்னா சப்போஸ் தாக்கல் நடத்துனாங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு ஒரு பதற்றம் இருந்துகிட்டே தான் இருந்தது. அதில் ஒரு இரண்டு சிறப்பு அம்சம் நடந்தது. சீனானுடைய சோல்ஜர்ஸ் வந்து இந்த விக்டரி பரேடில் வந்து கலந்துக்கிட்டாங்க. இன்னொன்று வந்து ஆளில்லா அன்மேண்ட் சிஸ்டத்தை வந்து முதல் முறையாக கலந்து, அதாவது டிஸ்பிளே பண்ணாங்க ரஷ்யா தரப்பில். இன்னொன்று வழக்கமாக T ninety M, T seventy two B three, T eighty B V M டேங்கெல்லாம் அதில் பெரிய அளவுக்கு பார்க்க முடிஞ்சுது அந்த விக்டரி பரேடில். இதில் என்ன இப்போ வெஸ்டர்ன் மீடியா உக்ரைன்லாம் கதறாங்கன்னா, அது எப்படி சீனாவுடைய சோல்ஜர்ஸ் வந்து அணிவகுப்பில் கலந்துக்கலாம், சீனாவுடைய சோல்ஜர்ஸ் வந்து அணிவகுப்பில் இருந்தாங்க, அப்போ என்ன என்ன நம்ம இந்த உலகத்துக்கு புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ஏற்கனவே வடகொரியாவால் ஜெயிச்ச அப்பவங்க சீனாவின் உதவி கொண்டு மேற்கொண்டு உக்ரைனை பிடிப்பதற்காக தயாராகி கொண்டு இருக்கிறது. ஐயோ, இந்த பூ உலகில் என்ன நிகழ்ந்து கொண்டிருக்கிறதுன்ற மாதிரிலாம் வந்து எழுத ஆரம்பிச்சிட்டாங்க, கண்டனங்கள் தெரிவிச்சிட்டாங்க. ஆக்சுவலாக பாருங்க, நம்ம இந்தியாவில் கூட நம்ம யாரை சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட்றோமோ, ஒரு தடவை எகிப்தோட அல்சிசி வந்தார். அப்போ வரும்போது அவங்க நாட்டினுடைய இராணுவம் வந்து அது ஒரு பாரம்பரிய முறைப்படி என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க அணிவகுப்பு நடத்துவாங்க. அது மாதிரி நம்ம யார் நம்ம சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட்றோமோ அந்த நாட்டோட முறைப்படி அவங்க ஒரு சோல்ஜர்ஸ் வந்து அந்த அணிவகுப்பில் கலந்துப்பாங்க. அது வந்து எல்லா நாட்டிலுமே ஒரு ப்ரொசீஜர், அது அது கௌரவிக்கிற அந்த மாதிரி அந்த மாதிரி நிகழ்வாக தான் பார்க்கணும். இதை இதை கொண்டு வந்துட்டு நீங்கள் ஃபியூச்சரோட கம்பேர் பண்ணி ஐயோ ஆஹா ஓஹோ அப்படின்னா அப்படி ஓரமாக போய் கற்றுங்க அப்படின்னு விட வேண்டியதுதான். இன்னொரு சம்பவம்னா பாருங்கள், வடகொரியானுடைய மிக முக்கியமான நபர்களை கூப்பிட்டு அவரை கட்டி பிடிச்சி அவரெல்லாம் ஆறை தழுவி கொடுத்தோடனே உங்களுக்கு ஆளே கிடைக்கலையா, ரஷ்யா இந்த அளவுக்கு வந்து போயிடுச்சா அப்படின்றாங்க. ஐயா நடத்தினா நடத்தக்கூடாதுன்றீங்க, நடத்தினா ஆயிரத்தி எட்டு குறைகளை சொல்கிறாங்க. சரி, இது அவங்க பாடு.
ரஷ்யா வந்து சீனா கிட்ட ஒரு சில ரெக்வஸ்ட் வச்சுருக்காங்க, உங்களுடைய நிறுவனங்கள் எங்கள் நாட்டில் வந்து ஓப்பன் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் அப்படியே ஆப்போசிட் எடுத்தால் உக்ரைன் வந்து அவங்க வெற்றி கொண்டாட்டம் இல்லை, துக்க கொண்டாட்டம், சாரி துக்க கொண்டாட்டம் இல்லை, துக்க நினைவு நாளை வந்து செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. செலிப்ரேட்னே வருது பாருங்க, நினைவு அஞ்சலி செலுத்தியிருக்காங்க. ஏன்னா இந்த ஒரு நாளை நாங்கள் நினைவு அஞ்சலியாக செலுத்த விரும்புகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்கள்லாம் கூப்பிட்டு அவங்கள வழக்கம் போல் இவர் ஒரு ரோட் ஷோ, அந்த இறந்த உடல்களுக்கெல்லாம் அஞ்சலி செலுத்துறது, ஒரு சோக மியூசிக்கு போட்டு இது எல்லாத்துக்கும் காரணம் ரஷ்யா தான், இங்கே நம்ம இப்படி பண்ணிட்டு இருக்கோம், அங்கே பாருங்க சந்தோஷத்தில் இருக்கிறாங்க அப்படின்னு இந்த உலகத்துக்கு காட்ட விரும்புகிறாங்க அந்த இடத்துல. ஸோ இந்த பக்கம் ஒரு சோக மியூசிக்கு, அந்த பக்கம் அப்படியே கொஞ்சம் எல்லைக்கு தாண்டி போனால் அந்த பக்கம்னா சந்தோஷமான ஒரு மியூசிக்கு. இன்னும் நம்ம பெரிய அளவுக்கு தடைகளை விதிக்க வேண்டும், ஒன்றாக இணைய வேண்டும்ன்ற மாதிரிலாம் பயங்கரமாக சொன்னாங்க. இதில் என்ன தெரியுங்களா, இரண்டு செய்தி நம்ம மிக முக்கியமான செய்தியை நம்ம பார்க்க வேண்டியது இருக்கிறது. ஒன்று, அதாவது உளவு அடிப்படையில் யாரோ உக்ரைனில் எஸ்க புஸ்கா ரெண்டு மூணு வேலை பார்த்துருக்காங்க. போய் கழுத்தை பிடிச்சி டேய் இங்கே என்ன பண்ணுறீங்கன்னு விசாரிச்சிருக்கிறாங்க. பார்த்தா ஹங்கேரியனுடைய நபர்கள். உக்ரைன் என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே ஒட்டுமொத்தமாக உக்ரைனை முடிப்பதற்கு ரஷ்யா ஹங்கேரி ஆட்களை நியமிச்சிருக்கிறாங்க, தீவிரவாத செயல்களில் ஈடுபடுறாங்கன்றாங்க. இப்போ என்ன அவங்க சொல்ல ட்ரை பண்ணுறாங்கன்னா, ஐரோப்பா நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு நாடு தீவிரவாத செயல்களுக்கு ஈடுபட்டுட்டு இருக்காங்க, அதனால் ஹங்கேரி உங்கள் நாட்டிலேருந்து பிரிங்கன்னு சொல்ல வராரா இல்லை என்ன சொல்ல வராருன்றது இனி ஐரோப்பா நாடுகள் தான் பதில் சொல்லணும். ஏன்னா ஐரோப்பா நாடுகள் பொறுத்த வரைக்கும் ஒரு நாடு குறை சொன்னால் ஒட்டுமொத்த ஐரோப்பாவும் சொன்ன மாதிரி தான் அது. அதனால் ஏற்கனவே ஹங்கேரி எஸ்கு புஸ்கா இருக்காங்க, அதனால் இப்படி ஒரு குற்றச்சாட்டை சுமத்திருக்காங்க. ஒன்று. இரண்டாவது, அந்த கூட்டத்தில் கலந்துக்கிட்ட போலந்தினுடைய டூடா அவர்கள் என்ன சொல்லிட்டாரு, எனக்கு வந்து அமெரிக்கா நடுநிலை வகி வகிச்சா ரொம்ப எஸ்கலேட் ஆகுது, அதனால் சீனாவும் துருக்கியும் நடுநிலை வகிச்சு இந்த போர் நிறுத்த போகிறாங்கன்ற தகவல் எனக்கு வந்திருக்கு. அங்கே தான் நம்ப தகுந்த வட்டாரங்கள் ரஷ்யா வந்து அவங்க பேச்சை தான் கேட்குறாங்க, அதனால் அமெரிக்கா ட்ரை பண்ணுறத விட அங்கே தான் பெஸ்ட்டுன்னு ஒரு வார்த்தை சொல்ல. இந்த இடத்துல எர்டோகன் அவர்களுக்கு மைண்ட் வாய்ஸ் வந்து மைண்ட் வாய்ஸ் என்ன மனசுக்குள்ளே சொல்லிருக்குதே, ஆறா நான் பாட்டு நிம்மதியாக அந்த பக்கம் இருக்கேன், அப்பப்போ தூங்கி எழுந்திரிச்சா நான் வந்து கடும் கண்டனத்தை போடுறேன், கண்ணு குத்துற கண்டனத்தெல்லாம் தெரிவிக்கிறேன், நான் பாட்டு என் பொழப்ப பார்க்குறேன். ரஷ்யா இப்போ இஸ்ரேலுக்காக ரெண்டு கண்டனத்தை போடு, மீதி ரெண்டு பேர்த்துக்கு ஆளுக்கு ரெண்டு கண்டனம் போடு, இப்போ அடிஷ்னலாக இந்தியா வர வந்துருச்சு, இந்தியாவுக்கு ரெண்டு கண்டனத்தை போடு, நான் பாட்டு வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு எப்படியே எங்கள் இமாம் யாக்லோ யார் அவங்க எதிர்கட்சி தலைவரெல்லாம் கைது பண்ணிட்டு நான் தான் ராஜான்ற மாதிரி மக்களுக்கு நம்ப வச்சுட்டு அவங்க அக்கௌண்ட்டெல்லாம் ஹேக் பண்ணிவிட்டு ஓட்டு மொத்தமாக நான் பாட்டு இப்படி இருக்கிறேன், நீ பாட்டு ஏதோ ஒரு கதையை கட்டிட்டு நானே அமெரிக்கா கிட்ட போர் விமானத்தை கேட்டுட்டு இருக்கிறேன், இந்த சமயத்தில் ஓடி வந்து என்னை ஒரு தலைவராக பில்டப் கொடுக்குறியே, இது நியாயமா அப்படின்னு மனசுக்குள்ளே புலம்பியிருப்பார். போலந்துக்கு என்ன ஒரு மைண்ட் வாய்ஸ் அப்படின்னா, ம் ரொம்ப நாளாக துருக்கி ரொம்ப ஆட்டம் போடுது, இதோ அவங்க இல்லைன்னா ஐரோப்பாவே இல்லைன்னு நினைக்கிறாங்க அப்படின்னு இதில் கோத்து விட்டாதான் கொஞ்சம் துருக்கி அடங்குவாங்க அப்படின்னு அவர் மைண்ட் வாய்ஸ் நினைக்கும். இந்த இடத்துல இவர் எர்டோகன் அவர்கள் என்னன்னா நம்ம ஏன், ஏன்னா இது வந்து ஒரு கௌரவ பிரச்சனைங்க. இப்போ இந்த கௌரவ பிரச்சனைனால தானே ரஷ்யா உக்ரைன் வார் இன்னும் நீடிச்சிட்டு இருக்கு. யார் நான் வந்து ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய மேக்ரன் அவர்களை சொல்றேன். நான் மேக்ரன் அவர்களை முறையாக அழைக்கலை, யூகேவை அழைக்கலன்றதுக்காக தானே அந்த கௌரவ பிரச்சனை தானே இழுத்துட்டு போயிட்டு இருக்கிறதுனால. அதனால இப்போ அமெரிக்காவுக்கு இப்போ என்ன நம்மளை விட துருக்கி பெரிய ஆளு, அப்போ அவங்க இடையில வந்து அவங்க பேச்சுவார்த்தை நடத்தி அமைதியை கொண்டு வராங்கன்னா அப்போ நம்ம என்ன சாதாரண ஆளா அப்படின்னு ஒரு பிம்பத்தை கொண்டு வருவதற்காக ட்ரை பண்ணுறாங்க. அப்படிலாம் இல்லை, அவர் கடைசியில் மன்னிப்போடு கேட்க தயாராக இருப்பார். அவரை ஏங்க கொண்டு வந்து இழுத்து விடுறீங்கன்ற ஒரு பதிவோட அடுத்து ஒரு மிக முக்கியமான பதிவுங்க. இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் என்ன ஆச்சு, ரொம்ப விரிசல் வர மாதிரி இப்போ ஊடகங்கள்லாம் எழுத ஆரம்பிச்சிருக்காங்க. என்ன காரணம்னா, பீட்டர் ஹெக்செத் அவர்கள் இப்போ அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை புதன்கிழமை வர மாதிரி இருந்ததுங்க. யாருங்க? அவங்களுடைய defence secretary, secretary of defence அங்கே வர மாதிரி இருந்ததுங்க. ஆனால் திடீர்னு கேன்சல் பண்ணிட்டாரு. அப்புறம் இன்னும் என்ன சொல்கிறாங்கன்னா, ட்ரம்ப் வந்து பிபி கிட்ட ரொம்ப நாளாக பேசாமல் இருக்கிறாராம், கொஞ்சம் மனஸ்தாபம் அப்படின்னு சொல்கிறாங்க ஊடகங்கள் சொல்கிறாங்க. அதனால தான் நீயும் போகக்கூடாது, நம்ம சொல்கிறதெல்லாம் அவங்க கேட்க மாட்டேன்றாங்கன்றாங்க. என்ன இவங்களுக்கு அப்படி மனக்கசப்பு இருக்கிற மாதிரி ஊடகங்கள் சொல்ல ட்ரை பண்ணுறாங்க? நிஜமாவே இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் அப்படி ஒரு மனக்கசப்பு இருக்குமா? ஒருவேளை சீக்கிரமாக காசாவை எங்களுக்கு பிடிச்சி கொடுப்பான்ல உக்ரைன் சாரி இவங்க டிலே பண்ணுறாங்கன்னு நினைக்கிறாங்களா? பெருசாக வேறு எதுவும் இருக்கிற மாதிரி தெரியலையே. ஆனால் ஏதோ ஒன்று அந்த இடத்துல ட்ரை பண்ண விரும்புகிறாங்க, அதை என்னால் புரிஞ்சிக்க முடியல. ஆனால் ஊடகங்கள் வந்து இப்படி எழுதுறாங்க. ஆனால் எனக்கு நம்பிக்கை இல்லை. அதுவும் யார் அமெரிக்காவும் இஸ்ரேலையும் பிரித்தாங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் முடியுமா, இல்லை எதிரியாக்க முடியுமா? அதுவும் இன்னொரு என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை நம்ம நெதன்யாகு இல்லாமல் மற்றொரு தலைவரை வர வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணலாமா அப்படின்னு கூட நினைப்பாங்க. அதான் இப்போ ட்ரம்ப் அவர்கள் தான் ஈஸியாக கையில் எடுத்துட்டாரு. ட்ரம்ப் அவர்கள் வெளிப்படையாக எந்த நாட்டோட அதிபர் எதுக்குறாரோ அந்த நாட்டோட அதிபர் சீக்கிரம் ஜெ ஜெ ஜெயிச்சிடுறாரு. அப்படிதான் கனடானுடைய அதிபரும் ஜெயிச்சார். அதுக்கப்புறம் இன்னொரு எலெக்ஷன் வந்து டக்குன்னு ஃப்ளோவில் வரலையே டக்குன்னு, சரி ஓகே அந்த அது மாதிரி இன்னொரு நாடு அது ஃப்ளோவில் வரல, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அவங்களும் ட்ரம்ப்பை பயங்கரமாக எதிர்த்து பேசினாங்க. அவங்களும் மொத்தம் இரண்டு நாட்டு தலைவர்கள் ஜெயிச்சாங்க. இப்போ மூன்றாவது ஒருவேளை பிபி அவர்களை எதிரியாக்கி அவரை எதிர்த்து பெரிய அளவுக்கு சொன்னால் ஒருவேளை வந்துருவாருன்ற அடிப்படையில் கூட எடுப்பாங்களோ அப்படின்னு இன்னொரு ஆங்கிளில் பார்க்கலாம். எல்லாம் அவங்களுடைய உளவுத்துறை வேலை என்ன சொல்லுதோ அதைப்படி தானே அவங்க செயல்படுவாங்க. பட் இஸ்ரேலுக்குள்ளார மறுபடியும் காட்டுத்தீ வந்து ஒரு இடத்துல பரவ ஆரம்பிச்சிருக்கு. கட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. மீண்டும் ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலை. ஏற்கனவே பெரிய காட்டுத்தீ ஜெருசலம் ஃபுல்லாக பற்றி எரிஞ்சு அதை கட்டுக்குள்ளே கொண்டு வரதுக்குள்ளே ஏகப்பட்ட ஹெவி லாஸ் இஸ்ரேலுக்கு. பட் இதையும் அதே மாதிரி நேற்று பாலஸ்தீனத்துக்குள்ளே குறிப்பாக எந்த சைடு வெஸ்ட் பேங்க்குள்ளார நடத்தப்பட்ட தாக்குதலில் எண்பதும் தொண்ணூறு பேர் பக்கம் இருந்து போனதாக சொன்னாங்க. நேற்று பெரிய ரெய்டு விட்டுருந்தாங்க இஸ்ரேல் தரப்பில். அது ஒரு செய்தி. இந்த இஸ்ரேல் காசா வாரில் எல்லாருக்கும் இழப்புகள் இருந்தால் பெரிய அளவுக்கு லாபம் அடைஞ்சது ஜோர்டன்றாங்க. ஏன்னா இந்த வெஹிக்கிள் வந்து அனுமதிக்கிறாங்கல்ல, ஜோர்டனை கடந்து இந்த பக்கம் இஸ்ரேலுக்கு காசாவுக்குள்ள அனுமதிச்சாங்கல்ல, இதுக்கு முன்னாடி ஒரு வெஹிக்கிளுக்கான வரி வந்து அப்ராக்சிமேட்டாக இரண்டாயிரம் டாலர் பக்கம் போட்டாங்களாம். அதுவே அவங்களுக்கு ஆல்மோஸ்ட் நாலு லட்சம் டாலருக்கு மேலே வருமானம் வந்திருக்குமா. அது இல்லாமல் விமானத்தின் மூலயமா கொண்டு போய் போட்டது எல்லாமே இப்போ மற்ற நாடு எல்லாமே என்ன பண்ணாங்கன்னா ஜோர்டன் கிட்ட கொடுத்துருவாங்க, ஜோர்டன் விமானம் தான் கொண்டு போய் போடுமா. அது எல்லாமே பெரிய அளவுக்கு லாபம் பார்த்துருக்குறாங்க ஜோர்டன். வெதர் இங்கே இஸ்ரேல் வந்து அனுமதிக்கலையா அனுமதிக்குதா இல்லையான்றது இன்னொரு பார்ட்டு. எல்லை பகுதியிலே நின்றுருந்தா கூட ஜோர்டனில் கடந்து போயிட்டு தான் எல்லை பகுதியில் நின்றுருக்கணும், அதற்கு கூட இங்கே பணம் கட்டிட்டு தான் போயிருக்கணும். அதனால் அப்துல்லா அவர்கள் வந்து ரொம்ப கிளவராக்கிறாரு, பணத்தை சம்பாதிச்சிருக்கிறாரு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஃபைனலாக இந்த வீடியோட நிறைவு பகுதியில் பில்கேட்ஸ் அவர்களை பற்றி உருக்கமான பதிவு, ரொம்ப உருக்கமான பதிவு. அதனால் உருக்கமாக சொல்கிறேன் நானும். என்ன காரணம்னா, எலான் மஸ்கால ஒவ்வொரு ஏழை குழந்தைகளோட உயிரும் பறிக்கப்படுகிறது. ரொம்ப முக்கியங்க. இன்று ஒரு ஏழை குழந்தைகள் இருக்கிறது என்றால் அதுக்கு எல்லாம் முக்கிய காரணம் யார் என்றால் எலான் மஸ்க் தான். ஏன்னா அவர் தான் டோஜ்ன்றதை ஒன்று உருவாக்கி இந்த மாதிரி ஏழை குழந்தைகளுக்கு பணம் போகக்கூடாதுன்னு தடுத்து நிறுத்திட்டாரு. ஒரு பணக்கார வர்க்கம் ஒரு ஏழை வர்க்கத்தை கொன்று கொண்டிருக்கிறது ஆ அப்படின்றாங்க. அடுத்த கேள்வி, ஐயா நீங்கள் ஐயா அப்படின்னோடனே அவருக்கு சக் சொற்கன் வந்துருச்சு. அதுக்கு தான் சொல்றாரு அவரு, நான் என்னைக்குமே பணக்காரனாக இருக்க விரும்பலை. நான் இறக்கும்போது எனது உள்ளாடையும் எனது மேலாடையும் மட்டுமே நான் எனக்கு சொந்தமாக விரும்புகிறேன். என்னுடைய ஒட்டுமொத்த சொத்தும் பல லட்சம் கோடி இருக்கக்கூடிய என்னுடைய ட்ரஸ்ட்டு எல்லாத்தையும் நான் கிவ் அவே கொடுக்க போகிறேன், எல்லாத்துக்கும் கொடுக்க போகிறேன். ஏன்னா எனக்கு ஏகப்பட்ட கெட்ட பேர் இருக்குது. இந்த உலகத்தில் யார் தும்பினாலும் யார் இரும்பினாலும் அதுக்கு வந்து பில்கேட்ஸ் தான் காரணன்றாங்க. அவர் தான் உருவாக்கிட்டு தடுப்பூசி கொடுத்தாங்கன்றாங்க. அதனால் எல்லாத்துக்கும் காரணம் என்ன குறை சொல்லும் போது இந்த பாலா போன பணத்தினால தானே, இதனால தானே எனக்கு இவ்வளோ கெட்ட பேர். ம் கிவ் அவே ஏழைகளுக்கு கொடுத்து விடுகிறேன் அப்படின்றாரு. நாமெல்லாம் போயிடலாங்க, வாங்க வரிசை கட்டிட்டு ஐயா எங்க ஐயா எங்களுக்கு கொடுக்குறீங்கன்ட்டு வரிசை கட்டிட்டு நின்றுட வேண்டியதுதான். அந்த கொடுக்குற இடம் எப்படின்னு சொன்னாருன்னா போய் வரிசையில நின்றுக்க வேண்டியதுதான். அவர் கடைசியே சொன்ன டைலாக் தான் ரொம்ப முக்கியம். நான் ஏழையா விரும்புகிறேன், உள்ளாடையும் மேலாடையும் ஒரு அரணா கயிறு இருந்தால் போதுன்ற மாதிரி நம்ம ஸ்டைலில் சொல்றதுங்க. அவர் நிஜமாவே அப்படி சொல்லியிருப்பாரான்னு ஒன்று யோசனை பண்ணாதீங்க. ஏழையா இரு சாக விரும்புகிறேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஃபைனலாக ஒரு ஃபேக் நியூஸ் ஒன்று, ஃபேக் நியூஸாக உண்மையான நியூஸானு நான் அனலைஸ் பண்ணுறதுக்குள்ளே போதும் போதுன்னு ஆயிடுச்சு. அங்கே சிரியாவில் என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு அளவைட்டியோட பொண்ணு நீங்கள் பார்க்குறீங்கல்ல, அந்த பொண்ணு பிஃபோர் ஆஃப்டர்னு போட்டிருந்தாங்க. அந்த பொண்ணு காலேஜ் ஃபஸ்ட் இயர் படிக்கிறாங்க. திடீர்னு காலேஜ் விட்டு வெளியே வரும்போது அந்த சிரியாவில் இருக்கிற ஜொலானியோட மிலிட்ரி இராணுவத்தில் இருந்த ஒருத்தன் வந்து கடத்திட்டு போயிட்டான். கடத்திட்டு போயிட்டு இரண்டு மூன்று நாட்களாக செக்ஸ் லேவாக வச்சுருந்தான். இப்போ வேறு வழி இல்லாமல் அவன் வந்து இது பண்ணதுனால அவனுக்கே கல்யாணம் பண்ணி வச்சிட்டாங்க அவங்க பெற்றோர்கள். அப்போ உங்கள் அளவைட்டி மக்கள்ஸ், இந்த பக்கம் இருக்கக்கூடிய அளவைட்டி மக்கள்ஸ் வந்து நீங்கள் இனி உங்களுடைய பெண்கள் வந்து இந்த மாதிரி தான் ஒரு நிலைமை அப்படின்னு நீ காலையில் இஸ்ரேல் சிரியா ஃபுல்லாக பயங்கரமாக நியூஸுங்க. நம்ம இங்கே மெயின் நம்ம இந்த நியூஸில் மூழ்கி இருக்கிறோம். பட் ஆனால் இது பயங்கர பரபரப்பாச்சு. அதாவது ஒட்டுமொத்த அலைவைட்டி மக்களையும் சிரியாவிலிருந்து பிரிக்கின்ற நிகழ்வு அளவுக்கு நாளைக்கு உங்கள் பெண்கள் நிம்மதியாகவும் சுதந்திரமாகவும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால், இந்த கேடுகட்ட பாதகர்களிடமிருந்து உங்கள் பெண்களை பாதுகாக்க வேண்டும் என்றால் பாருங்க, சுதந்திரமாக சுற்றி திரிந்த பெண்ணை கொண்டு போயிட்டு அவங்க பாட்டு வன்புணர்வு செய்து இன்னைக்கு நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்றாங்கன்னா பிரிய வேண்டும், நாடு பிரிய வேண்டும், இணைய வேண்டும்ன்ற மாதிரிலாம் பயங்கரமான நியூஸுங்க போச்சு. கடைசியில் என்னன்னா திடீர்னு மீடியாலாம் உள்ளே போந்து அந்த பொண்ணுக்கிட்ட பேட்டி எடுத்து, ஐயா அப்படிலாம் இல்லை, நான் விருப்பப்பட்டு போனேன், நான் லவ் பண்ண கல்யாணம் பண்ணேன் ஆ அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா ஒரு சின்ன சின்ன நிகழ்வுகள் தாங்க பெரிய விஷயமா மாறுறது. இந்த நிகழ்வு திடீர்னு அந்த பொண்ணு வந்து இப்படி சொன்ன உடனே இப்போ நியூஸ் அப்படியே அமைதியாக இருக்குது. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்க போதோ தெரியல. பட் இந்த ஒரு விவகாரம் இஸ்ரேலையும் அலவைட்டி மக்களையும் அந்த பக்கம் சிரியாவையும் பெரிய அளவுக்கு உலுக்கி இருக்கிறது. ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவல் நான் கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். RAVIKUMAR R K channel. நன்றி, வணக்கம்.